செந்தளிர் இல்லத்தை சிதைத்தது நீதானோ? கடலம்மா என்றுன்னை அழைத்தோமே, இன்று துயர் தந்து அழ வைத்தாய்.
காலங்கள் பல சென்றாலும் எம்மோடு வாழ்ந்த எமது உறவுகளை ஒருமுறை நினைவு கூர இந்த நாளிலே உங்களை அழைத்து நிற்கின்றோம். சுனாமி நினைவு நாள், எமது உறவுகளின் நினைவு நாள். உறவுகளை நினைவு இந்த மழையும் சாரலும் தந்தே இந்த உறவுகளை நினைவு கூறுவதற்காக நாங்கள் இங்கு ஒன்று கூடியிருந்தோம். ஆகவே தீப சுடர் ஏற்றுவதற்காக உங்கள் அனைவரையும் நினைவேந்தல் இடத்திற்கு உடனடியாக வரும்படி அழைத்து நிற்கின்றோம். நினைவேந்தல் நிகழ்வினை ஆரம்பிப்பதற்காக ஒழுங்கு செய்யப்பட்டுள்ள கடலலையில் காவு கொள்ளப்பட்ட எமது உறவுகளுக்காக நாம் சுடரேற்றி மலர் தூவி அவர்களை நினைவு கூற இருக்கின்றோம்.
விழிகளில் கடல் தாயின் மடி எப்படி தீர்க்க எப்படி மக்கள், ஆனால் எங்களுக்கு ஆகிரப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. தற்போது எமது உறவுகளுக்காக கடலடியில் மலர்கள் தூவப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த மலர்களின் வாசத்திலே, அந்த மலர்களின் நறுமணத்திலே நமது உறவுகளின் உணர்வுகள் கொட்டி இருக்கின்றது. மாறி மாறி உயிர்களை பறித்த எமது அந்த அன்னத்திலே இந்த அஞ்சலி நிகழ்வை நாங்கள் நிகழ்த்திக் கொண்டிருக்கின்றோம். அடிக்கும் அலையிலே, ஒலிக்கும் ஓசையிலே உம்மை தேடி வந்து உமக்காக நாங்கள் இந்த நிகழ்வை இங்கு நடத்துகின்றோம். கடலின் மடியினிலே தவழ்ந்து விளையாடிய எமது உறவுகள் இழுத்துச் செல்லப்பட்ட இந்த நாளிலே பிரிவுகளை தாண்டியும் உணர்வு பூர்வமாக நாங்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். ஏன் இந்த கொடூரமான செயலினை செய்தாய் என்று வினவக்கூட வார்த்தைகள் வரவில்லை. விம்மி அழுகின்ற குரல்களும் விழியில் ஊற்றெடுக்கின்ற கண்ணீரும் மாறி மாறி எமது மூச்சை விடக்கூட தயாராக இல்லை. சுனாமியில் பறிபோனது எமது உடைமைகள் அல்ல, எமது சொத்துக்களும் அல்ல. நாடி விளையாடி அம்மா என்று அழைத்த அந்த பிஞ்சு குழந்தைகள் இவ்வாறு பலவிதமான இழப்புகளை சுமந்து இந்த நாளிலே நாங்கள் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம்.
இந்த நிகழ்வின் முதலாவது நிகழ்வாக எம்மிடமிருந்து பிரிந்த எமது உறவுகளை நினைத்து ஈக சுடரேற்றி
அன்புக்குரிய சகோதரர்களே, வங்கக்கடல் அருகே வாழ்ந்து கொண்டிருக்கின்றது எங்களுடைய சமூகம். இந்த வங்கக்கடலின் அருகே கரையோரமாக வாழ்வதிலேயே எங்களுடைய சமூகத்தின் பெயரை சொல்லி அழைப்பார்கள். இந்த சமூகம் தொன்று தொட்ட காலம் முதல் இந்த வங்கக்கடலை நம்பியே எங்களுடைய வாழ்க்கையை நடாத்தி கொண்டிருக்கின்றோம். அதனுடைய உதவியினாலே நாம் திரைக்கடல் ஓடி திரவியங்களை தேடி எங்களுடைய குடும்பத்தார்களை நாங்கள் மகிழ்ந்து கடலிலே ஆக்கினோம். இந்த கடலிலே நாம் தொழில் செய்யும் பொழுது காற்றோடும் மழையோடும் கடலோடும் போராடித்தான் எங்களுடைய வாழ்க்கையும் தொழிலும் இங்கே நடைபெறுகின்றது. எந்த தொழிலும் போராட்டத்தின் மத்தியில் நடப்பதில்லை. ஆனால் எங்களுடைய தொழில் ஒன்று மட்டும் இந்த போராட்டத்தின் மத்தியிலே நடைபெறுகின்றது. இந்த வங்கக்கடலை நம்பியே எமது சமூகம் வாழ்ந்திருக்கும் வேளையில் 26/12/2004 ஆண்டு இந்தோனேசியா நாட்டிலே ஏற்பட்ட சுனாமி இந்த கரையோரமாக வந்து எங்களுடைய சமூகத்தை எல்லா நாடுகளிலும் தாக்கியது. அது ஏனென்று எங்களுக்கு விளங்கவில்லை. நாங்கள் அறியாமல் செய்த பாவங்களோ என்னவோ இந்த தாக்கத்தினாலே எமது உயிர்களை இழந்தோம், உடைமைகளை இழந்தோம், சொந்தங்களை இழந்தோம், பந்தங்களை இழந்தோம். கணவனை பிரிந்த தாய்மார்கள், தாயை பிரிந்த பிள்ளைகள், பிள்ளைகளை இழந்த பெற்றார், இப்படி பலவிதமான கவலைகளை உன் எனக்குள் விட்டாய் வங்கக்கடலே. நீ என்னதான் ஆறுதல் நமக்கு உதவினாலும் இந்த துன்பம் என்றும் எங்களை விட்டு அகலாது. இதனை நீ எமக்கு செய்ததன் மூலம் உம்மை நாங்கள் வெறுக்கப் போவதில்லை. ஏனெனில் உன்னில்தான் நாங்கள் தங்கியிருக்கின்றோம். எங்கள் எல்லோரையும் நீதான் வாழ வைக்க வேண்டும். இந்த நேரத்திலே உயிர்களை இழந்த அந்த உத்தம பிறப்புகளுக்காக நாங்கள் எங்களுடைய மலரஞ்சலியை இந்த வங்கக்கடலின் மூலம் அந்த ஆத்மாக்கள் இறைவனை சேர செய்திருக்கின்றோம். எனவே இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களுடைய எல்லோருடைய துன்பங்களும் உண்மையிலேயே இதயத்தை பிழிகின்றது. தாங்க முடியாத துன்பங்கள். இதிலிருந்து இறைவன்தான் எங்களை மீட்க வேண்டும். நாளாந்தம் நாங்கள் எங்களுடைய இந்த கவலையை மறந்து தொடர்ந்து எங்களுடைய சுமூகமான வாழ்க்கைக்கு திரும்பி மீண்டும் இந்த வங்கக்கடலின் மூலம் எங்களுடைய வாழ்க்கை ஒளிபர இறைவன் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தர வேண்டும் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
காற்றோடு காற்றாக, கடலோடு கடலாக, தீயோடு தீயாக சங்கமித்த எவ்விடத்தின் வாழ்வியலின் வடுக்கள் சுமந்த நிறைந்த இந்த நாளிலே எங்களுடைய புண்ணியர்கள் உயிர் நீத்த அன்னை அள்ளி தந்த கடலையை அள்ளி சென்ற எங்களுடைய இந்த கடற்காய் மண்ணிலே, இந்த பொலிகை மண்ணிலே எங்களுடைய உறவுகளுக்கு நாங்கள் எங்கள் அஞ்சலியை செலுத்துவதற்காக இங்கே கூடியிருக்கிறோம். இந்த கடலோடு கடலாக, காற்றோடு காற்றாக, தீயோடு தீயாக, மீண்டும் ஒருமுறை இந்த ஆழி பேரலையில் அழுந்து சென்ற எங்கள் உறவுகளின் அந்த வினாடிகள் எங்கள் இதய துடிப்பையை நிறுத்திவிட்டது. நாங்கள் மீண்டும் மனிதர்களாக எழுவோம் என்று எங்களுக்கு வழி தெரியவில்லை. ஆனால் நாங்கள் வாழ வேண்டும், நாங்கள் மீண்டும் மீண்டும் இந்த கடற்கரையில் தான் நாங்கள் வாழ வேண்டும் என்கின்ற தலையெழுத்து நாங்கள் அழிகளுக்கும் எவ்வளவோ அனர்த்தங்களுக்கு இடையிலும் மீண்டும் மீண்டும் அந்த அந்த பீனிக்ஸ் பறவை போல நாங்கள் புறப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இன்று கொள்ளை என்கின்ற இந்த பெரிய கொடிய கொரோனா நோய் எவையெல்லாம் இந்த அஞ்சலி நிகழ்வுகள் கூட செய்ய விடாமல் தடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆம், இருந்தாலும் இந்த மண்ணிலே நான் வரும் பொழுது பருத்தித்துறை இறங்குதுறையிலிருந்து வருகிறேன். இங்கே எந்த ஒரு சங்கத்திலும் எந்த ஒரு கடற்கரை ஓரத்திலே வாழுகின்ற என்பவர்கள் கிராமத்திலும் இந்த அஞ்சலி நிகழ்வுகளோ இங்கே மறைந்தவர்களுக்குரிய இந்த ஆராதனை நிகழ்வுகளோ நடைபெறவில்லை. என்னுடைய இதயம் மிகவும் மோசமான வருத்தத்தில் நான் ஒரு கவிஞன் என்ற முறையிலே அதை சுமந்து கொண்டு இங்கே என்னுடைய நண்பர் ஒருவரை கேட்டு நான் தேடி வந்திருக்கின்றேன். இதிலே என்னுடைய கண்ணீர் துளியில் இந்த கடலிலே சங்கமிக்க வேண்டும், இல்லையே இந்த மலர் மாலை மலர் பூக்களை அந்த மறைந்தவர்களுக்காக செலுத்த வேண்டும், அதை காணிக்கையாக்க வேண்டும் என்பதற்காக அங்கிருந்து தேடி வந்திருக்கின்றேன். நம்முடைய உறவுகளே, இந்த ஆழி பேரலை எங்களுக்கு இப்பொழுதுதான் புரியுது. ஆனால் 500 கோடி ஆண்டுகளுக்கு முதல் இந்த உலகத்திலே முதல் முதல் தோன்றிய இனம் தமிழினம். அந்த தமிழினத்தின் அந்த வரவுக்குள்ளே காவிரி பூ பட்டினத்திலே 10,000 போர்க்கப்பல்கள், தமிழருடைய போர்க்கப்பல்கள் அணிவகுத்திருந்தது. ஒரே ஒரு ஆழி பேரலையோடு அப்படியே அமிழ்ந்து போனது. இதை நாங்கள் எங்களுடைய வரலாறு வாயிலாக நாங்கள் படித்திருக்கின்றோம். நிறைய பேருக்கு அது தெரியாது. ஆனால் மீண்டும் ஒரு முறை இங்கே ஆழி பேரலை இங்கே வந்த பொழுதுதான் நாங்கள் மீண்டும் விழித்துக் கொள்கிறோம். உறவுகளே, இப்பொழுது எனக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் 5 நிமிடங்கள், அதற்குள் பேசி முடிக்க வேண்டும். ஆனால் ஏராளம் விஷயங்களை பேச வேண்டும். அதற்கு சுருக்கி இந்த நிறைவுக்கு வரலாம் என்று நினைக்கின்றேன். காரணம், சென்ற வருடம் முல்லைத்தீவு கள்ளப்பாட்டிலே அந்த ஆழிப்பேரலை உறவுகளுடன் நான் அந்த நினைவு கூறல் நிகழ்விலே கலந்து கொண்டு உரை நிகழ்த்தியிருந்தேன். அதை விட இந்த ஆழிப்பேரலை கடலிலே அள்ளுண்டு சென்ற உறவுகளை உடுத்துறை துயிலும் இல்லத்திலே அங்கே விதைத்திருந்த பொழுது நாங்கள் ஒரு நிகழ்வுக்காக சென்ற பொழுது என்னுடைய அடியவர் அந்த வாகனத்திலிருந்து ஐயா வாருங்கள், இதை பாருங்கள் என்று கூறினார். நாங்கள் இறங்கி சென்றோம். ஓ என்று கதறி அழுதோம் அந்த கல்லறைகளை கண்டு. எம்மோடு வாழ்ந்தவர்கள் எல்லாம் அங்கே புதைக்கப்பட்டு நினைச்சி 9 கல்லறைகள் கூட அங்கே காட்சியளித்தது. மனம் விம்மி வடித்து அழுதது. அங்கிருந்து ஒரு சபதம் எடுத்தேன், இந்த கதைகள் எத்தனை பேருக்கு தெரியும், இனிமேல் வருகின்ற என்னுடைய சந்ததிகளுக்கு தெரியாது. ஆகவே இந்த ஆழி பேரலையில் அள்ளுண்டு சென்றவர்களை காவியமாக வடித்து காலத்தால் அழியாத காலங்களாக இந்த உலகத்திற்கு, இந்த தமிழ் மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு பேரவாவுடன் அந்த துயிலும் இல்லத்திலிருந்து என்னுடைய பாடல் முதல் ஆனாவை துவங்கினேன். அந்த பாடலை வடக்கு மாகாண சபையினுடைய அந்த கலை பண்பாடு வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச செயலக வாயிலாக மதிப்பிற்குரிய சத்தியசீலன் ஐயா அவர்களுடன் கதைத்து அந்த ஒலிப்பதிவை செய்து அந்த துயிலும் இல்லத்தில் நாங்கள் அந்த அந்த வடமராட்சி மண்ணிலே அந்த கலாச்சார மண்டபத்தில் வெளியீடு செய்திருக்கிறோம். ஆனால் பின்பு கண்ணப்பாட்டிலே செய்வதற்காக நாங்கள் தயார் செய்து கொண்டிருந்தோம். ஆனால் இந்த கொரோனா விடவில்லை. ஆகவே என்பவர்களே, மீண்டும் மீண்டும் இதிலே இந்த பொலிகை வாழ் மக்களுக்கு இந்த நினைவு கூர்ந்து தொடர்ந்து நான் அழைத்து வருகின்றேன். தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டுகளும் இந்த நிகழ்வை செய்கின்றவர்களுக்கு அவர்களுடைய பாதங்களில் நாம் கரம் கூப்பி வணங்கி இதுபோன்று எமது கிராமத்தில் ஏதோ ஒரு வடிவத்தில் நாங்களும் அடுத்த முறை எங்களுடைய உறவுகளுக்காக இந்த விழுநீர் சொரிகின்ற அஞ்சலி நிகழ்வுகளை விரைந்து செயல்படுத்துவோம் என்று கூறி மறைந்த எங்களுடைய மண்ணின் மைந்தர்கள் இந்த கடலிலே, வங்க கடலிலே நாங்கள் அள்ளி அள்ளி நாங்கள் வாழ்ந்து அனுபவித்து அந்த கடலே எம்மை காவு கொண்டு சென்றதை மீண்டும் மீண்டும் அந்த கடல் தாயை நான் வன்மையாக கண்டித்து மீண்டும் அவளை போற்றி என்ன செய்வது, எங்களுடைய அம்மா பிழை செய்தால் என்ன செய்வது? ஆனால் அதனாலே மீண்டும் நாங்கள் அங்குதான் இருக்கின்றோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த விழாவை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆழிப்பேரலையில் உயிர் நீத்த எமது உறவுகள் இறைவனடி சேர்ந்து மீண்டும் புறப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர்களை வணங்கிக் கொண்டு, எனக்கு முன்னுக்கு பேசிய இந்த இரண்டு பேரும் வடிவாக பேசி முடித்துட்டார்கள். இனிமேல் நாங்கள் பேசுவதற்கு ஒன்றுமில்லை. என்றாலும் எமது கடல் பிரதேசங்களில் நடக்க போகிற பிரச்சனைகள், நடக்கின்ற பிரச்சனைகள், இனிமேலும் எப்படி நடக்க வேண்டும் என்ற பிரச்சனைகளை தான் நாங்கள் இனிமேல் முன்னெடுக்க வேண்டும். நாங்கள் போன மாதம் எமது சமாசத்தில் எல்லா சங்கங்களையும் கூப்பிட்டு சில முடிவுகள் எடுக்கல. இரண்டு முடிவுகள் முக்கியமாக எடுக்கப்பட்டது. அது ஒன்று இதில் தெரிவிக்க இயலாது, என்றாலும் பிரச்சனை இல்லை. எமது மண்ணுக்காக மரணித்தவர்களையும் இந்த கடல் தாயின் மடியில் உயிரிழந்தவர்களையும் நினைவு கூறும் மூலமாக அந்த 2 நாளும் கடலை நாங்கள் நிறுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த சமாசத்திலே முடிவெடுக்கப்பட்டது. அதிலே 3 சங்கங்கள் வரவில்லை, மற்றது 11 சங்கங்களும் அதில் சமூகம் அளித்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு வேதனையான சம்பவம், 2-3 சங்கத்தை தவிர மற்ற இடம் எல்லாம் தொழிலுக்கு போயிருக்கிறார்கள். இதை நினைக்கும் போது உண்மையாக எங்களுக்கு கவலையாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. நாங்கள் எல்லாம் ஒரு மீனவர்களோ என்றொரு வேதனை எங்களுக்கு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒற்றுமை இல்லை.
ஒற்றுமை இல்லாத காரணத்தினால்தான் நாங்கள் இன்றைக்கு இவ்வளவுக்கு பின்தள்ளப்பட்டிருக்கின்றோம். இனிமேலும் வரும் வரும் காலத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடக்காமல் யாழ் மாவட்டம் ரீதியாக நாங்கள் இது எல்லாத்தையும் ஒரே நாளில் இதே தினங்கள் 2 தினங்களுக்கும் இதுகளை நிப்பாட்டி நாங்கள் எமது உறவுகளுக்காக இந்த விழாவை நல்லபடியாக நடத்தி முடிக்க வேண்டும் என்ற சில தீர்மானங்களை யாழ் மாவட்ட ரீதியாக எடுத்திருக்கின்றோம். அதை இனிமேல் நாங்கள் எல்லா சமாசங்கள் சங்கங்களுக்கும் அனுப்பி இதை கட்டாயமாக நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று கட்டாயமாக செய்வோம். அதையும் மீறி ஏனென்று சொன்னால் ஒற்றுமை இல்லாத காரணத்துக்கு ஒவ்வொரு சங்கங்கள் ஒவ்வொரு அரசியலுக்கு பின்னால் இருக்கிறார்கள். நாங்கள் ஒன்றை சொன்னால் அவர்கள் ஒன்றை சொல்கிறார்கள். அன்றைக்கும் கூட்டத்தில் சரியான விவாதம். நான் சொன்னால் இது வந்து ஒரு பொது அமைப்பு, எமது மீனவற்ற பிரச்சனை, எமது மக்களந்த பிரச்சனையை தான் கதைக்க வேண்டுமே தவிர அரசியல் வந்து இருக்க தேவையில்லை. நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக நிற்பதாக இருந்தால் நாங்கள் எவ்வளவுக்கு சாதிக்கலாம் என்று சொல்லி சில முடிவுகள் எடுக்கப்பட்ட அந்த முடிவிலே இன்றைக்கு எவ்வளவு மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் எல்லாத்துக்கும் கடல் நிப்பாட்டி இல்லாத ஒரு சில கருத்து. இந்த 2 நாள் கடல் நிப்பாட்டி இல்லாத என்று சொன்னால் நாங்கள் மாசக்கணக்கில் சின்ன இயலாமல் இந்த தண்ணியில காஞ்சி கருவாடை பற்றி சாப்பாடு இல்லாமல் வந்துறாங்க. 2 நாள் தொழில் நிப்பாட்டுறதுக்கு எங்களோட சங்கங்கள் ஒத்து வர இல்லை என்று சொன்னால் நாங்கள் உண்மையாக மீனவராக இருக்கிறது உண்மையாக எங்களுக்கு ஒரு பக்கமாகத்தான் இருக்கின்றது. இதுக்கு மேலே நான் கூறுவதற்கு இதில் வேறு ஒன்றுமில்லை. எனக்கு இந்த உரையாற்றுவதற்கு சந்தர்ப்பம் தந்த இந்த ஏற்பாளருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இன்றைய நிகழ்வு நிறைவிலே கலந்து கொண்ட அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்று 2004ஆம் ஆண்டு இன்றைய நாளிலே மரணித்த அனைத்து உள்ளங்களையும் மனதிலே நாங்கள் ஒரு கணம் நினைவில் கொண்டு இந்த நிகழ்வினை இங்கு ஒழுங்குபடுத்திய இந்த சுனாமி பேரலை நினைவு நாளை ஒழுங்குபடுத்திய அமைப்புகள் அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இங்கே தலைமை தாங்கிய திரு சிவபாலசிங்கம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாச தலைவர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கின்ற பொது அமைப்புகளுக்கும், அடுத்ததாக இங்கே இரண்டாவதாக உரையாற்றிய கவிஞர் அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு,
பேச தான் இருக்கிறார்.
ஆ,
கவிஞர் பக்கத்தில்.
மற்றும் இங்கே எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கின்ற கடற்தொழில் பரிசோதகர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு சமூகம் அளிக்கின்ற தாய்மார்கள், குழந்தைகள், பெரியார்கள், பல அமைப்புகளும் இங்கே வந்திருக்கின்றன. எல்லோருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
சரி, கொஞ்சம் கொஞ்சம் திரும்பி நின்று வரணும். சரி, வாங்க, நீங்கள் வாங்க.
சச்சிதானந்தம் ஆராதனா 174.
இங்கே வாங்க. சரி சரி சரி, வாங்க.
அடுத்ததாக அஞ்சலி குவிராஜ் அயன் 130.
சரி, வாங்க.
அஞ்சன்.
இங்கே பாருங்க. இங்கே பார்க்கணும்.
ஜேம்சன்.
சரி. சரி.
பகீரதன் தர்சாயினி 129. 2021ஆம் ஆண்டிற்கு தரம் ஒன்றில் படிக்க இருக்கும். இத்துடன்.